அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான ஒரு 1HP solar setup தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 10 சென்டு, 20 சென்டு, 30 சென்டு, ஒரு 50 சென்டு, இது மாதிரி ஒரு அரை ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடியதான விவசாய லேண்டில் குறைஞ்சபட்சம் நம்ம சோலார் மூலமாக தண்ணி எடுத்துக்கிறதுக்காக ஒரு 1HP solar setup நம்ம பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் மாறாந்தை அருகாமையில் இருக்கக்கூடிய புதூர் அப்படின்றதான இடத்துல, அதாவது திருநெல்வேலி டு தென்காசி பைபாஸில் இருக்குது புதூர்ன்ற கிராமத்துக்கு அருகாமையில் 300 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 1 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 400 அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. பொதுவாக 1HP solar system வந்து ஒரு 100 அடி, 200 அடி, 300 அடி, 300 அடி வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கான ஸ்டேஜ் பம்ப் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு 300 அடி ஆழத்துலேருந்து அப்படிங்கும்போது நம்ம ஒரு 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்துக்க முடியும். ஒரு 200 அடி ஆழத்துலேருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்துக்கலாம். அதே மோட்டார் 1 HP 100 அடியில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி 1 HPல எடுத்துக்க முடியும். ஸோ இந்த இடத்துல 300 அடி ஆழத்தில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த விவசாய லேண்டில் மரப்பயிர் சாகுபடி பண்ணுற தேவைக்கான ஒரு 1HP solar setup தான் அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். 1 HPயை பொறுத்தளவில் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 5 ஸ்டேஜ், 8 ஸ்டேஜ், 12 ஸ்டேஜ், 18 ஸ்டேஜ் வரைக்கும் மேக்ஸிமம் அவைலபிளாக இருக்குது. குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 50 அடி, 20 அடி ஆழத்துலலாம் 1HP மோட்டார்ன்றது 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ உங்கள் விவசாய நிலத்தோட தேவை, உங்கள் விவசாய போர்வெல், உங்கள் விவசாய போர்வெல்லில் இருக்கிற வாட்டரோட ஈல்டு, இதை பொறுத்து நம்ம இந்த 1 HPயை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி ப்ராஜெக்டாகவே பண்ணி கொடுக்குறோம். இந்த யூடியூப் சேனலில் நம்ம வந்து 1 HPலேருந்து ஒரு 12 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் வரைக்குமே நம்ம ப்ராஜெக்ட் பண்ண வீடியோஸ் இருக்குது. உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் ஒரு குறைவான விவசாய நிலத்துக்கு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் ஒரு தரமான solar water pump system KayTech solar மூலமாக நாங்கள் அமைச்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.